ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, அனைவராலும் எதிர்பார்த்து கொண்டிருந்த அருமையான சூப்பரான நிரந்தரமான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போறோம். பதவியின் பெயர் பார்த்தீங்கன்னா மின் பொறியாளர். இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா ஆண் பெண் இருபாலருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த பதவிக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து ஜாதியினரும் விண்ணப்பிக்கிற மாரி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக போயிட்டு ஆஃபீஸில் வந்து பெற்றுக்கொள்கிற மாதிரி இருக்கும். இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவம் பார்த்தீங்கன்னா இன்றிலிருந்தே தராங்க. அதை பார்த்தீங்கன்னா நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கான விண்ணப்ப படிவங்களை போயிட்டு நீங்கள் நேரடியாக போயிட்டு ஆஃபீஸில் வந்து பெற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவை பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்ட கூட்டுறவு நூற்பாலையில் காலியாக உள்ள மின் பொறியாளர் பணியிடத்திற்கான அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நேரடி நியமனம் மூலம் நிரப்பப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இதற்கு முடி பார்த்தீங்கன்னா பதிமூன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபதாம் தேதி விளம்பரம் பார்த்தீங்கன்னா ரத்து செய்யப்படுவதாக சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பதவிக்கான கல்வித் தகுதியை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் இளநிலை பொறியியல் மின்னியல் பட்டம் அல்லது இளநிலை பொறியியல்ல மின்னியல் மற்றும் மின்னணுவியல் பட்டம் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. எத்தனை வேகன்சி பார்த்தீங்கன்னா ஒரு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு வேகன்சி பார்த்தீங்கன்னா பொது போட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. பொது போட்டியில் வந்து கொடுத்துருக்கதால அனைத்து ஜாதியினரும் இந்த பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். அனுபவம் பார்த்தீங்கன்னா இரண்டு வருடம் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்தாக மின் ஆய்வுத்துறையால் வழங்கப்பட்ட சி சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்து முந்நூறுலேருந்து முப்பத்தி நாலாயிரத்தி எட்நூறு தர ஊதியம் பார்த்தீங்கன்னா ரூபாய் நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் வந்து தராங்க. வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு வயது பூர்த்தி அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதிகபட்ச வயது வரம்பு பார்த்தீங்கன்னா இன வாரியாக அரசு விதிமுறையின்படி பின்பற்றப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்களை பெறுவதற்கும் பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை விண்ணப்ப கட்டணத்துடன் சமர்ப்பிக்க ஆரம்ப நாள் பார்த்தீங்கன்னா இன்று தான் வந்து கொடுத்துருக்காங்க, நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்தொம்போது பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபது. ஸோ பார்த்தீங்கன்னா நேர்காணல் மூலம் பார்த்தீங்கன்னா தேர்வு செய்யப்படுவார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான விண்ணப்பம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரடியாக போயிட்டு ஆஃபீஸில் தான் வந்து வாங்கி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிறேங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்தது ஒரு வேலைவாய்ப்பு வீடியோ சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.